அடுத்தது விவசாயம். விவசாயத்துல பின்தங்கின 100 மாவட்டங்களை மேம்படுத்த தானிய கிருஷி யோஜனா என்ற திட்டத்தை அறிவித்து அதன் மூலம் நாட்டிலேயே வறண்ட நீர்நிலைகள் அதிகம் இருக்கும் மாநிலமான தமிழகம்தான் இதில் அதிகமான அளவுல பயன்பெறுது. ஆனா இதை இவங்க சொல்றதே கிடையாது. அடுத்தது வந்து கிசான் கடன் அட்டைகள். இந்த கிசான் கடன் அட்டைகள் மூலம் 7.7 கோடி விவசாயிகள் மீனவர்களுக்கு வழங்கப்படும் கடனுதவி 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அடுத்ததா வந்து சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் 5 லட்சம் கோடி கூடுதல் கடனுதவி வழங்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறியிருக்காங்க. இதன் மூலம் இளைஞர்களுக்கு சுயதொழில் வாய்ப்பும் அதிகப்படியான வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். இதுலயும் நாம தமிழகம் தான் அதிக அளவுல பயன்பெறுறாங்க.